வணக்கம் அன்பர்களே, நவகிரகங்களே அனைத்தையும் ஆட்டி படைக்கிறது, ஆளுமை செய்கிறது என்பதை அனைவரும் அறிந்திருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் எப்படி நவகிரக பட்டியலில் இடம் பிடித்தார்கள் என்பதை குறித்து தெரிந்து கொள்ளலாம். பண்டைய காலத்தில் 7 கிரகங்களே சொல்லப்பட்டிருக்கிறது. ராகு கேதுக்கள் இடம் பெறவில்லை. ஆனால் எப்படி இடம் பெற்றார்கள் என்பது ஒரு சுவைமிக்க கதைதான். இப்போது ராகு கேது பகவானின் சிறப்பு மகிமை அருள் குறித்த ஒரு பதிவு. சொர்பானு என்பது ராகுவின் இயற்பெயர். அரக்கர் குலம். ஸ்ரீமன் நாராயணன் அமிர்தம் தேவர்களுக்கு பரிமாறிக்கொண்டிருந்தார். அசுரர்களை தவிர்க்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படியோ இருக்கட்டும். இப்படி இருக்கையில் சொர்பானு என்பவன் தேவர்கள் போல் ஒரு தோற்றம் எடுத்து அவர்களுக்கு இடையில் புகுந்து அமர்ந்து கொண்டு விட்டான். இதை அறிந்த தேவர்கள் பெருமானை குறிப்பு காட்டி எச்சரிக்கை செய்தார்கள். ஆனால் விஷ்ணுவோ தயக்கம் இன்றி அமுதத்தை சொர்பானுவிற்கும் வழங்கிவிட்டார். காரணம், உணவு எதுவாக இருந்தாலும் உண்ணும் பந்தியில் அமர்ந்தவருக்கு தட்டாமல் பக்ஷபாதம் செய்யாமல் விநியோகம் செய்ய வேண்டும் என்பது விதிமுறை. பகவான் இதை அறியாதவர் அல்ல. இருப்பினும் அமுதத்தை கொடுத்துவிட்டு கரண்டியினால் அவன் தலையை ஒரு தள்ளு தள்ளினார். அவ்வளவுதான்.
சொர்பானு இரு கூறுகளாக பிரிந்து தலை வேறு முண்டம் வேறு என்று விழுந்து விட்டான். அப்பொழுது முதல் தலைப்பகுதியானது ராகு எனவும் கீழ்ப்பகுதி கேது எனவும் மாறியது. இப்படியாக அசுரகுலமும் தேவகுலமும் இந்த பிளவுபட்ட அரக்கன் குலத்தவனை ஒதுக்கிவிட்டார்கள். இரு பக்கமும் இடம் இல்லை என்றபோது சொர்பானு ஸ்ரீமன் நாராயணனின் திருவடிகளை சரண் புகுந்தான். கருணாசாகரன் விஷ்ணு பகவானோ அசுரகுலம் முற்றிலுமாக நீங்க பெற்றுவிட்டது என்ற காரணத்தால் எம்பெருமாளும் பிரம்மதேவனை பார்த்து ஒரு சமிக்ஞை புரிந்தார். குறிப்பை உணர்ந்து கொண்ட பிரம்மதேவன் ராகு கேதுக்களை இருவரையும் கிரகங்களின் பட்டியலில் சேர்த்து தனித்தனியான காரகத்துவமும் வழங்கிவிட்டார். அன்பர்களே, இதுவே ராகு கேதுக்களின் உண்மையான வெளி சொல்லப்படாத ரகசிய முறை என்று சொல்லலாம். நவக்கிரக பட்டியலில் இடம் பிடித்த சுவையான வரலாறு என்று இது. பொதுவாக கேது பகவானை மோட்ச ஞானகாரகன் என்பதை சென்ற பதிவில் பார்த்தோம். ஆனால் இந்த ராகுவோ அதற்கு நேர் எதிர்மறையான செயல்களை புரிபவன். திடீர் தனயோகம், குறுக்கு வழியில் குபேர செல்வம், வாழ்க்கையில் உயர்நிலை என சொல்லிக்கொண்டே போகலாம். புத்தாண்டு ராசி பலன், கிரக பெயர்ச்சி பலன் என்று சொல்லி குபேர தனமழை பொழியும் ராசிகள் என்று ஜோதிட பெருமணிகள் சொல்கிறார்கள். ஆனால் அது அப்படி நடக்கிறதா என்றால் அதுதான் இல்லை. காரணம் என்ன? இங்குதான் ராகு பகவானின் அருட்கடாட்சம் தேவைப்படுகிறது. பல கோடி மக்கள் இடையே ஒரே ஒருவருக்கு மட்டும் ரூபாய் 25 கோடி 50 கோடி பரிசு என்றால் அவரது ஜாதக நிலையில் நிச்சயம் ராகுவின் பங்கு முதலிடம் வகிக்கும்.
Power on. Bluetooth mode.
கடக லக்னம், ரிஷப லக்னம் என்று அதுவே 11ஆம் இடமாக இருந்து ராகு 5ஆம் இடமான விருச்சிகம் பூர்வ புண்ணியம் குரு சுக்கிரன் பார்வை என்று இருந்தால் திடீர் தனயோகம் என்பது நிச்சயமாக ஏற்படலாம். மாறாக திருநாகேஸ்வரம் அப்படி அங்கு இங்கு என்று சென்று ராகுவிற்கு ராகு காலத்தில் பால் அபிஷேகம், எலுமிச்சை விளக்கு போன்ற எதை செய்தாலும் அது பலன் தரப்போவதில்லை. ஏனென்றால் ராகு பகவான் வலிமை மிக்கவன் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிர்ஷ்ட காரகன் ராகு ஜாதகத்தில் சுபத்துவம் பெற்றிருந்தால் எதிர்பாராத திடீர் தனயோகம் நிச்சயம் ஏற்படும். இதை நான் நண்பர்கள் வட்டாரத்தில் பல பேர் ஜாதகத்தில் நேரடியாக ஆராய்ந்திருக்கிறேன். 11ஆம் இடத்தில் ராகு நின்று அது திதி சூன்யம் அடையப்பெறாமல் சுக்கிர குரு பார்வை பெற்று லக்னாதிபதியுடன் எந்த வழியிலாவது ஒரு தொடர்பு, சேர்க்கை, பார்வை, சாரம் என்று இருந்தால் குபேர சம்பத்து நிச்சயம் வந்து சேரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இத்துடன் லக்ஷ்மி லக்னம் என்று சொல்லப்படும் இந்து லக்னமும் சேர்ந்திருந்தால் தப்பாமல் பேரதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதுதான். மேலும் ராகு நின்ற இடம் 3, 6, 7, 12, 8 என்றால் பிறர் சொத்துக்களை அநியாயமாக தப்பான வழியில் தட்டி பறித்து கொள்வான். 6 அல்லது 8ஆம் இடம் என்று நின்றுவிட்டு அதன் அதிபதிகள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் கருப்பு பணம் கட்டுக்கட்டாக குவியும். பலப்பிரயோகம், அதிகாரம் போன்ற குணங்கள் சுயமாகவே அவன் மனதினுள் புகுந்து கொண்டுவிடும். இப்படியாக அவன் பாபச் செயல்களையே அதிகாரம் மிகுந்து காணப்படும். சண்டை சச்சரவுகள் என தொடர்ந்து கொண்டே இருக்கும். பண்டைய மன்னர்களில் சிலர் சர்வாதிகளாக திகழ்ந்தார்கள் இல்லையா? அவர்களது ஆட்சி மக்களை கொடுமைப்படுத்தியது என்பது போல் இவர்களது ஆட்சியும் இன்றைய காலகட்டத்திலும் இன்றைய ஜனநாயக ஆளுமை என்றாலும் சில அரசாங்கங்கள் இந்த சர்வாதிகார போக்கினையே வழியினையே விடாது கடைப்பிடித்து தொடர்ந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி எல்லாவித எதிர்மறை போக்கிற்கும் ராகுவின் அசுப பலனே அதிகரித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். வேறு காரணம் ஏதும் இல்லை. மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகரை அமைதிப்படுத்துவதும் அல்லது ஆட்டி படைப்பதும் ராகு பகவானே என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்த விமர்த்தனம் சிம்ஹிகா கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். ஸ்ரீ ராகு பகவானே சரணம்.